சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்ன உபசாந்தயே. ஆவணி மாதம் தேய்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி தான் அஜா ஏகாதசி. இந்த ஏகாதசியானது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. இந்த ஏகாதசியில் விரதம் இருந்தால் இழந்த சொத்துக்கள் திரும்ப வரக்கூடிய பலன் கிடைக்கும். பதவியே போனாலும் அந்த பதவி திரும்ப கிடைக்கும் என்று அனுபவத்தால் பலர் கூறுகிறார்கள். ஏகாதசி விரதம் மேற்கொள்பவர்கள் தசமி அன்று இரவு சாத்வீக உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏகாதசி அன்று அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு பெருமாளின் திருநாமங்களை கூறிக்கொண்டு அந்த நாளை தொடங்க வேண்டும். பெருமாளின் படத்தை வைத்து நெய் விளக்கேற்றி, அதாவது வீட்டில் படம் இருந்தால் படம் அல்லது விக்கிரகம் இருந்தால் விக்கிரகத்திற்கு புஷ்பம் சாத்தி ஸ்ரீ சுக்தம் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கலாம். தெரியவில்லை என்றால் கேட்கலாம். ஏகாதசி அன்று இரவு கண் விழித்து பெருமாள் ஸ்லோகங்கள் சொல்ல வேண்டும். மறுநாள் துவாதசி அன்று குளித்துவிட்டு பெருமாளுக்கு பூஜை செய்து பின்னர் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் பெற வேண்டியதை நினைத்து பெருமாளை சேவிக்கவும். ரகுவம்ச அரசனான ஹரிச்சந்திரன் மிகவும் நல்லவன். அவன் நாடு மிக சுபிட்சமாக இருந்தது. அவன் ஒரு கொடைவள்ளல், பொய்யே சொல்லாதவன். அவன் மனைவி சந்திரமதி. லோகிதாசன் என்று அவனுக்கு ஒரு மகனும் இருந்தான். விஸ்வாமித்திர முனிவர் ஹரிச்சந்திரனை சோதிக்க, அதாவது அவனை ஒரு பொய் சொல்ல வைக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். ஹரிச்சந்திரனிடம் ராஜ்யத்தையும் ஐநூறு பொற்காசுகளையும் கேட்டார். ஹரிச்சந்திரன் முதலில் ராஜ்யத்தை கொடுத்து விடுகிறார். ஐநூறு பொற்காசுகள் எடுக்க கஜானாவை திறக்கப் போகிறார். அப்பொழுது விஸ்வாமித்திரர் ஹரிச்சந்திரனிடம், ராஜ்யமே எனக்கு சொந்தமாகிவிட்டது, பிறகு நீ எப்படி கஜானாவை தொட முடியும்? நீ கஜானாவை தொடக்கூடாது, எப்படியாவது என் பணத்தை கொடு என்றார். அந்த பணத்தை கொடுக்க ஹரிச்சந்திரன் தன் மனைவியையும் மகனையும் விற்கிறார். தானும் சுடுகாட்டில் பிணம் எரிப்பவரிடம் அடிமையாகச் சென்று வேலை செய்கிறார். இவருடைய முதலாளி வரும் பணத்தில் ஒரு பங்கை தர வேண்டும் என்று கட்டளையிட்டு விடுகிறார். இப்படி கஷ்டப்படுகிறோமே என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அவர் கௌதமுனிவரை சந்திக்கிறார்.
ஹரிச்சந்திரனின் சோகக்கதையை கேட்ட கௌதம முனிவர் ஆவணி மாதம் தேய்பிறை அன்று வரும் அஜா ஏகாதசி விரதத்தை உரிய முறையில் கடைபிடித்தால் விஷ்ணு பகவானின் அருள் கிடைத்து நீ இழந்த ராஜ்யத்தையும் இழந்த மனைவி மகன் கிடைக்கப் பெறுவாய் என்று கூறினார். அதன்படி ஹரிச்சந்திரன் ஆவணி தேய்பிறையில் வரும் அஜா ஏகாதசியை கடைபிடித்து இழந்த மனைவியையும் இறந்த மகனுக்கு பெருமாள் அருளால் உயிர் பெற்று மனைவி மகனுடன் சந்தோஷமாக இருந்தார். பின்னர் அவர் இழந்த ராஜ்யத்தையும் பெறுகிறார். அதன்பின் அந்த ராஜ்யத்திற்கே அரசனாகிவிட்டார். இந்த கதையை யுதிஷ்டிரருக்கு கிருஷ்ண பகவான் சொன்னார் என்று புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏகாதசியின் முதல் நாள் இரவு சாத்வீக உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏகாதசி என்று உபவாசம் இருக்க வேண்டும். இரவு கண் விழித்து பெருமாளின் பாசுரங்களையும் ஸ்லோகங்களையும் அல்லது விஷ்ணு சகஸ்ரநாமத்தையும் சொல்ல வேண்டும். மறுநாள் காலை துவாதசி அன்று குளித்துவிட்டு பெருமாளுக்கு பூஜை செய்து பின்னர் உணவருந்த வேண்டும். உணவில் கண்டிப்பாக அகத்திக்கீரை சேர்த்து கொள்ள வேண்டும். துவாதசி அன்று பூண்டு வெங்காயம் சேர்த்து கொள்ளக்கூடாது என்று நமது முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். நாமும் இந்த அஜா ஏகாதசியை கடைபிடித்து அதன் பலன்களை அனுபவிப்போம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.